ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸில் ஏஜ் 36லேருந்து 45 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய நபர்களுக்கு கொஞ்சம் இருக்கிறதுலே ஓரளவுக்கு லோ ப்ரீமியமாக இருக்கக்கூடிய பாலிசிகளில் எவ்வளோ ப்ரீமியம் வருது அப்படின்னா, ஆரோக்கிய சஞ்சீவினி பாலிசி ஒருத்தர் 36லேருந்து 45 வயசுக்குள்ளே இருந்தாருன்னா 6396. இதே இது சூப்பர் சர்ப்ளஸ் பாலிசின்னு சொல்லுவாங்க. அதாவது ஏற்கனவே அவங்க ஒரு 3 லட்ச ரூபா வரையும் வேறு கம்பெனியில் பாலிசி வச்சுருக்கலாம், இல்லை நம்ம கம்பெனிலேயே பாலிசி வச்சுருக்கலாம். ஸோ 3 லட்ச ரூபாய்க்கு ஒரு பாலிசி இருக்குது. அதுக்கப்புறம் டிடக்டபிள், அவங்களுக்கு கூடுதலாக பலன் வேணும்னு சொல்லும் பொழுது டிடக்டபிள் ஆப்ஷன்ஸ் போட்டு நம்ம கொடுக்குறோம். ஸோ 3 லட்ச ரூபாலேருந்து 50 லட்ச ரூபா வரையும் தனிப்பட்ட நபருக்கு கவரேஜ் எடுத்தாருன்னா 6555 ரூபா மட்டும் அடிஷ்னலாக பேமெண்ட் பண்ணால் போதும். ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசியும் அப்படி தான். இதுவும் வந்து ஒரு டிடக்டபிளில் தான் போட்டிருக்கேன். ஏற்கனவே எனக்கு கவர்மெண்ட் பாலிசி இருக்குது, மற்ற பாலிசி இருக்குதுன்னு சொல்கிறவங்களுக்கு 50,000 வரையும் டிடக்டபிள் போட்டு 10 லட்ச ரூபாய்க்கு எடுத்தோம் அப்படின்னா 6083 ரூபா கட்டினா போதும். இது வந்து 45 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க. விமன் கேர் பாலிசி 40 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு 10,809, 45 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு 13,452 ரூபா. கிரிட்டிக்கல் இல்னஸ் பாலிசின்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து கேஷ், அதாவது இந்த வியாதிகள் 37 வியாதிகள் வந்துச்சு அப்படின்னா இந்த கிரிட்டிக்கல் இல்னஸ் பாலிசியில் நீங்கள் என்ன சம் இன்சூர் எடுக்கிறீங்களோ அந்த சம் இன்சூருக்கு உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா கேஷாக கிடைக்கும். ஸோ இவர் வந்து 15 லட்ச ரூபாய்க்கு 40 ஏஜில் எடுக்கிறாரு, 6,903 ரூபா கட்டினா போதும். 10 லட்ச ரூபாய்க்கு 45 வயசில் ஒருத்தர் எடுக்கிறாரு, 8,862 ரூபா இயர்லி ப்ரீமியமாக கட்டினா போதும். அடுத்து காம்ப்ரிஹென்சிவ் பாலிசி, ஹெல்த் பாலிசி, இது வந்து 45 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு 10,291. ஹாஸ்பிட்டல் கேஷ் பாலிசின்னு சொல்லுவாங்க. அதாவது இதுவும் வந்து கேஷ் உள்ள பாலிசி தான். இது வந்து ஒரு நாளைக்கு 3000 ரூபா கணக்குக்கு நீங்கள் ஒரு வருஷத்தில் 90 நாள் வரையும் இதில் பயனடையலாம். ஸோ இதில் ஒரே ஒரு நாள் 7 நாள் இருந்தீங்கன்னா ஒரு நாள் மட்டும் டிடக்டபிள் பண்ணுவாங்க. ஸோ அப்போ பேலன்ஸ் உள்ள நாளுக்கு மட்டும்தான் நீங்கள் என்ன செய்ய முடியும், கிளைம் பண்ண முடியும். ஸோ 2 அடல்ட்டு ஒரு சில்ட்ரன், ஓகேங்களா? அந்த மாதிரி இருக்கக்கூடிய குடும்பத்தில் இருக்கிற 45 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு மேபி இந்த பாலிசி வந்து 50 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு இருக்கும். ஸோ 6,970 ரூபா மட்டும் கட்டினா போதும். எது ஒன்றுனாலும் நம்ம வந்து கேஷாக வாங்கிக்கலாம். ஸோ அதே மாதிரி 2 அடல்ட்டு 2 சில்ட்ரன் 90 நாள் இருக்குது அப்படின்னா 8,711 ரூபா. அந்த 90 நாள் அப்படின்னா அந்த வருடத்தில் 90 நாள் வரையும் நீங்கள் என்ன செய்யலாம், பலன் பெறலாம், அவ்வளோதான். அடுத்து சூப்பர் ஸ்டார் கிளாசிக் பாலிசி, ரீசெண்டாக வந்த பாலிசி 40 வயசு உள்ளவங்களுக்கு 10,541, 45 வயசு உள்ளவங்களுக்கு 11,900.
95. ஸோ இதை வந்து ஏன் இந்த 40 45ன்னு பிரிச்சிருக்கேன்னா, 40 வயசுக்குள்ள 36 டு 45க்குள்ளே இருந்தாங்கன்னா 10,000 சொச்ச ரூபா, 41 டு 45க்குள்ளே இருந்தாங்கன்னா 11,995 ரூபா. ஸோ இந்த மாதிரி ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸில் இண்டிவிஜுவலாக நீங்கள் என்ன செய்யலாம், பாலிசி எடுத்துக்கலாம். அதற்குரிய ப்ரீமியம் தான் இங்கே கொடுத்துருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு முக்கியமான பாலிசிகள். ஸோ இதில் வந்து கேஷ் பாலிசி ரெண்டே ரெண்டு தான் கொடுத்துருக்கேன். ஒன்று வந்து ஹாஸ்பிட்டல் கேஷு, இன்னொன்று வந்து கிரிட்டிக்கல் இல்னஸ். இது ரெண்டுமே வந்து உங்களுக்கு என்ன செய்யும், கேஷாக இருக்கும். மற்ற எல்லாமே கேஷ்லெஸ் ட்ரீட்மெண்ட்டுக்கு மட்டும்தான் என்ன செய்யப்படும், உங்களுக்கு வழங்கப்படும். கேஷால் நம்மளுக்கு என்ன செய்ய, ரீஇம்பர்ஸ்மெண்ட் எழுதி கொடுத்தா நீங்கள் செலவு பண்ண காசை எழுதி வாங்கிக்கலாம். ஸோ மேலும் உங்களுக்கு பாலிசிஸ் தொடர்பான சந்தேகங்களுக்கு இதில் இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.